செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூ உலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர். ஆண்டவரை ஆறுகள் குதித்தெழுந்தன, ஆறுகள் இரைச்சலிட்டன, ஆறுகள் ஆரவாரம் செய்தன. பெருவெள்ளத்தின் இரைச்சலையும் கடலின் ஆற்றல் மிகு பேரலைகளையும் விட ஆண்டவர் வலிமை மிக்கவர். அவரே உன்னதத்தில் உயர்ந்தவர். திருப்பாடல் 93 1 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தொன்று தொட்டே உம்முடைய பேரன்பு எங்களுக்கு நிலைத்திருக்கிறது என்று அறிக்கை இடுகிறோம். வல்லமையை கச்சையாக கொண்டு மாட்சி ஆடையாய் அணிந்து கொண்டு அப்பா மகிமையோடு மாட்சியோடு மகத்துவத்தோடு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை அப்பா எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரை, எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் சொந்தக்காரரை ஒரு மனதாய் நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒன்றிலுமே நாங்கள் குறைபடாதபடி நிறைவா எங்களை வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீக்கி அப்பா எங்கு சென்றாலும் யாரை சந்தித்தாலும் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தினதற்காக நன்றி அப்பா. அப்பா எங்களை விட்டு விலகாத பிரசன்னத்திற்காய், எங்களை கைவிடாத உம்முடைய தெய்வீக அன்பிற்காய் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே அப்பா. எங்கள் தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், எங்களை திருநிலைப்படுத்தினவர், எங்களை இறை வாக்கினர்களாக அப்போஸ்தலர்களாக எங்கள் மீது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்து உமக்குரிய பரிசுத்த தூய திருக்கூட்டமாக சொந்த ஜனமாக எங்களை நீர் அபிஷேகித்திருக்கிறீர், பிரித்தெடுத்திருக்கிறீர், எங்கள் மீது உம்முடைய முத்திரை வைத்திருக்கிறீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விதமான விண்ணக மன்னக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஜபத்தின் வழியாக அநேகருடைய இருதயங்களை ஒரு ஒரு நாளும் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்த வைத்திருக்கிறீரே. எத்தனையோ பாடுகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், கவலைகள், கண்ணீர்களை நாங்கள் சந்தித்தாலும் அப்பா ஒரு ஒரு நாளும் நாங்கள் உம்மோடு வாழ, உமக்காய் வாழ, உம்மிலே வாழ, உம் அன்பிலே நிலைத்திருக்க உம்முடைய பிரசன்னத்திலே களிகூரச் செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமும் ஈசாக்குனுடைய ஆசீர்வாதமும் யாக்கோபின் ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கை நிலைத்திருக்கும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவதற்காக நன்றி. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களைப் போல அப்பா, கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகளை போல உம்முடைய ஆசீர்வாதங்கள் எண்ணப்பட முடியாதவையா இருக்கிறது அப்பா. அவற்றை எபேசியர் 3:20 வசனத்தின் பிரகாரம் நினைத்து பார்க்க முடியாதபடி அப்பா, நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலானதா இருக்கிறது ஐயா. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் கன்னிமரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, காவல் சமரசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு, எல்லா புனித கூட்டத்தினரோடு இணைந்து நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே. நீர் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே. இன்று நாளிலும் கூட நாங்கள் வாசிக்க கேட்ட உம்முடைய வார்த்தையின் வழியாக பணத்தின் மீது நாங்கள் பற்றுக்கொண்டு வாழாமல் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பணத்தையும் செல்வத்தையும் கொண்டு அப்பா உம்முடைய பணிக்காக நாங்கள் உதவ வேண்டும் என்ற சிந்தனை நீர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். யூதர்களை பொறுத்தளவில் செல்வம் என்பது ஒருவருக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஆசியாக பார்க்கப்பட்டது. செல்வம் கடவுள் கொடுத்த ஆசியாக இருந்தாலும் அதை மிகுதியாக சேர்க்க விரும்புவோர் சோதனையாகிய கண்ணில் சிக்கிக் கொள்கின்றனர் என்று பவுலடியார் இன்று எங்களுக்கு நினைவூட்டுகிறார். ஆம் ஆண்டவரே, செல்வம் சேர்ப்பவர் சோதனையாகிய கண்ணில் சிக்கிக் கொள்கின்றார் எனில் ஒருவர் செல்வம் சேர்க்கக்கூடாதா? சேர்த்து வைத்த செல்வத்தை என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் எங்களுக்குள் எழலாம். இதற்கு பதிலாக இருப்பதுதான் என்ற நற்செய்தி வாசகம். நற்செய்தி வாசகத்தில் உம்முடைய பெண் சீடர்களை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். பொதுவாக யூத ரபிகள் பெண் சீடர்களை வைத்துக் கொள்வது கிடையாது. ஆனால் நீரோ பெண் சீடர்களை உம்மோடு வைத்திருந்ததன் மூலம் இறையாட்சி பணியில் அவர்களுக்கும் சம உரிமை அளித்து அவர்களது மாண்பினையும் நீர் போற்றுகிறீர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, உம்முடைய பெண் சீடர்கள் உம்முடைய தன்னுடைய உடைமைகளை கொண்டு உமக்கு பணிவிடை செய்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆக ஒருவருக்கு நீர் மிகுதியாக செல்வம் கொடுத்திருக்கிறீரில் அச்செல்வத்தை உம்முடைய பணிக்காகவும் உம்முடைய மக்களான ஏழைகளுக்காகவும் எளியவர்களுக்காகவும் கைவிடப்பட்டவர்களுக்காகவும் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்காகவும் தேவையில் இருப்பவர்களுக்காகவும் நாங்கள் உதவ வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். ஒருவர் தான் பெற்ற செல்வத்தை உம்முடைய பணிக்கு உம்முடைய மக்களுக்காகவும் கொடுக்காமல் இறை அரசில் நுழைய முடியாது என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள் என்று லூக்கா 16:9 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, தோ நண்பர்களை நாங்கள் தேடிக்கொண்டு பரலோக ராஜ்யத்தை நாங்கள் நோக்கி ஓட இந்த நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள் என்று சொல்லி மத்தேயு 6:33 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா, செல்வத்திற்கு மேலாக, உலக பெயருக்கும் புகழுக்கும் மேலாக, உலகத்திற்குரிய மாய மந்திரங்களை, உலகத்திற்குரிய எல்லா விதமான அழிந்து போகிற செல்வங்களை நாங்கள் நாடி தேடாமல், அழிந்து போகிற உறவுகளை நாடி தேடாமல், அப்பா எங்களுக்கு சுய வெறுப்பு தரக்கூடியவை, சுய இன்பம் தரக்கூடியவை, எங்களுக்கு சுயநலத்தோடு இருக்கக்கூடியவை நாங்கள் நாடி தேடாமல், அப்பா இறை ஆட்சியை நாடி தேட, இறையாட்சிக்குரியவற்றை, இறை வார்த்தைக்கேற்றவற்றை, உமக்கு பிரியமானதை, உமக்கு திருவுளமானதை நாங்கள் நாடி தேட எங்கள் இருதயத்தில் ஒரு ஆசையையும் வாஞ்சையும் நீர் ஊற்றுவீராக. நீதிமொழிகள் 21:5 திட்டமிட்டு ஊக்கத்துடன் உழைப்பவரிடம் செல்வம் சேரும் என்று நீதிமொழிகளை நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாய் அநேக நேரம் அப்பா எங்களிடத்தில் செல்வம் சேராததற்கு காரணம் நாங்கள் திட்டமிடாமல் உழைத்து கொண்டிருக்கிறோம், திட்டமிடாமலும் ஊக்கமில்லாமலும் உழைத்து கொண்டிருக்கிறோம். அப்பா எவ்வளவோ பணம் சம்பாதித்தாலும் ஒரு வழியாய் வருவது இன்னொரு வழியாய் போய்விடுகிறது. சேர்த்து வைப்பதில் அப்பா அர்த்தமில்லாமல் போய்விடுகிறது. தேவையில் சந்திக்கப்பட முடியாமல், தேவைகளை அன்றாட தேவைகளை சந்திக்கப்பட முடியாமல், அப்பா எங்களுடைய அவசர காலத்தில் எங்களுக்கு உதவ முடியாமல், ஒரு நாளும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் எத்தனையோ விதமான பாடுகளை, பொருளாதார நெருக்கடிகளை நாங்கள் சந்தித்து கொண்டிருப்பதற்கு காரணம் அப்பா திட்டமிடப்படாத, ஊக்கத்தோடு உழைக்காத, சோம்பேறிகளாகவும் எங்களுடைய சுய நலத்திற்கும் எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கும் இடம் கொடுத்து கால் போன போக்குல மனம் போன போக்குல வாழ்வதில்தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் கொடுத்திருக்கிற விண்ணக மன்னக ஆசீர்வாதம் உம்முடைய பேரன்பு நிமித்தமாக நீர் எங்களுக்கு போட்ட ஆசைகள் அப்பா, அதோ நாங்கள் உழைக்கும்படி நீர் எங்களுக்கு உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறீர். உலகப்பிரமான ஆசீர்வாதங்களை நாங்கள் தேடிக்கொள்ளும்படி பரலோகத்தினுடைய பல கனிகளை நீர் எங்களுக்காய் திறந்து கொடுத்திருக்கிறீர். ஆகையால் நாங்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் அப்பா உம்முடைய கொடை என்பதை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த கொடையை உமக்குகந்த முறையில் பயன்படுத்த இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னத்தினாலும், உடைய தெய்வீக அன்புனாலும், உடைய காருண்யத்தினாலும் ஐயா, உம்முடைய இரக்கத்தினாலும் உடைய பிள்ளைகளை நிரப்பி எதிலுமே குறைபடாதபடி நிறைவான ஆசீர்வாதத்தினால பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நீ நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், இருளின் அந்தகாரங்கள், உலகத்திற்குரியவைகள் அப்பா எங்களுடைய சுயநலத்தினால, எங்கள் சுய ஆசைகளினால, அப்பா எங்களுடைய பேராசைகளினால எங்களுக்கு நாங்களே வருவித்து கொண்ட, எங்களுக்கு நாங்களே பறித்து கொண்ட குழிகள் யாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நாங்கள் சுத்திகரிக்கிறோம் ஐயா.
ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற வழி வழியாய் வந்திருக்கிற எல்லா விதமான தலைமுறை சாபங்களை உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியனுடைய நெருப்பினாலும் நாங்கள் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஆண்டவரே. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பதாக. எல்லா விதமான அப்ப ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், மன்னக ஆசீர்வாதங்கள், பொருளாதார ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளை தேடி வருவதாக. நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கவற்றை ஒவ்வொருடைய கண்களும் காணும்படி பரலோகமுடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர் இளம் பெண்கள் முதல் படிக்கின்ற பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகள், அப்பா பள்ளிகளில் படிக்கின்ற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு கடன் சுமைகளோடு ஒரு ஒரு நாளும் அப்பா சிலுவைகளை சுமக்க பலனின்றி விழுந்து விழுந்து எழுந்திருக்கிற பிள்ளைகள் யாவர் மீது உம்முடைய இரக்கமுள்ள பார்வைப்படுவதாக. தெய்வீக கரம் தொடுவதாக. உடைய பிரசன்னம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் ஒன்றுமில்லாமல் போவதாக. அப்பா குடும்பத்தினுடைய உயர்வை தடுக்கிற, பொருளாதாரத்தை தடுக்கிற, அப்பா உடல் சுகத்தை அனுபவிக்க முடியாமல் வியாதி கொண்டு வந்து ஒரு ஒரு நாளும் வலிகளோடு, வேதனைகளோடு, குழப்பத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு வாழச் செய்து கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய நாமத்தினுடைய அதிகாரத்திலிருந்து புறப்படுகிற வல்லமை, உடைய ரத்தத்திலிருந்து புறப்படுகிற பரிசுத்த வல்லமை, அப்பா விண்ணக நெருப்பிலிருந்து ஊற்றப்படுகிற பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகளை சுத்திகரிப்பதாக. இந்த இரவு நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக. யோபுவையும் யோபுடைய வீட்டாரையும் நீர் வேலியடித்து பாதுகாத்தது போல இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் விண்ணக பாதுகாப்பு உண்டாவதாக. அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி மரணத்தின் தருவாயில் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வாராக. உமது உடனிருப்பை உணர்ந்து கொள்வார்களாக. மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய பிள்ளைகளை அணைத்து உம்முடைய கரம் உடனிருக்கிறதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி செய்வீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய தெம்போடு, புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.